Welcome Chris land promoter. பாருங்கள், இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. என்ஜிஓ காலனி பக்கத்தில் நம்ம வீட்டு மின் பக்கம் நிற்கும் பாருங்கள். தெரியுதா பாருங்கள், ரோடு முன்ன இருக்க ரோடு பாருங்கள். பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. நேர் ஏத்தால வீடு, சைடில் வீடு எல்லாமே இருக்குது. என்ஜிஓ காலனி பக்கத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வீடு வேணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள், நம்ம முடிச்சுக்கலாம். நல்ல ப்ரைஸில் முடிச்சு தருவோம். வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாகர்கோவில் டவுன்லேருந்து என்ஜிஓ காலனி பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதற்கு முன்னாடி இந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு அட்வான்ஸ் போட்டாங்க இந்த வீட்டுக்கு. அவங்களுக்கு லோனு முழுமையாக கிடைக்கல. அவங்களுக்கு சிவிலில் பிரச்சனை இருக்கிறதுனால லோன் கிடைக்கல. இப்போது நம்ம தான் அந்த ரெண்டாவது சேல்ஸ் பண்ணதுக்கு தான் போட்டிருக்கோம். முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுப்பாங்க. அவங்க அட்வான்ஸ் போட்டதே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். ரெண்டு சென்ட் இடம், ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. ஹாலு, கிச்சன். இது ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடு. இது ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடு. மின் கதவு எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நல்ல ஸ்ட்ராங்காக உறுதியாக சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு தான். வீடு இப்போ கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணி ஒரு பெயிண்ட் அடித்து நீட் பண்ணி வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு. வீடு கட்டி ஒரு ஆறு வருஷம் இருக்கும், அவ்வளோதான். இந்த ஆற்று மணல் டைமில் தான் இந்த வீடு கட்டினது. ஒரு ஆறு வருஷம் இருக்கும். ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீடு இது. முன்பக்கம் பஸ்ஸு போகக்கூடிய பாதை உங்களுக்கு ஆறு அந்த பாதை தார் ரோடு இருக்குது. பேக் சைடில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஒம்பது அடி பாதை இருக்குது. வீட்டு மின் பக்கத்தில் உங்களுக்கு பைக்கு பார்க்கு பண்ணியிருக்காங்க. பைக்கு விட மாதிரி இடம் இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் உள்ள பாதையில் நம்ம காரு விட்டுக்கலாம், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ரெண்டு பாதை. வீடியோ நல்லா கிளியராக எடுத்திருக்கோம். வீடியோ பாருங்கள். இது வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. நமக்கு ரெண்டு பெட்ரூம் இடையில சென்டரில் ஒரு வாஷ் பேசன் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. வீடு நல்ல உறுதியான வீடு. வடக்கு திசையை பார்த்து இந்த வீடு இருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடுனால நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல உறுதியாக வீடு இருக்குது. மாடியும் உங்களுக்கு வெளிப்பக்கமாக உங்களுக்கு படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கத்தில் அந்த படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. நீங்கள் மாடியில் ஒரு வீடு ரூம் எடுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மாடியில். ஏன்னா அவ்வளோ வசதியாக இருக்குது. மின் பக்கத்தில் நீங்கள் படி இருக்கிறதுனால மாடியிலும் ஒரு ரெண்டு ரூம் மூணு ரூம் எடுத்துக்கலாம்.
வீடியோ நல்லா பார்த்துட்டு நாகர்கோயிலில் முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டு. முப்பத்தி ரெண்டுலேருந்து குறைக்க மாட்டாங்க. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே சேல்ஸ் ஆயிரும். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நம்ம திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நம்ம இடத்த காமிச்சு தந்து வீட்டு ஓனர்கிட்ட சாவி வாங்கி உங்களுக்கு காமிச்சு தந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே பேசி முடிச்சு தரலாம். பாருங்கள், இதுதான் ரோடு. உங்களுக்கு வீட்டுக்கு மேலே இருந்து நம்ம எடுத்திருக்கோம். வீடு நல்ல தளம் எல்லாம் போட்டிருக்காங்க, படிக்கட்டு. வீடு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இந்த சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு இப்படி ஒரு வீடு என்ஜிஓ காலனி பகுதியில் நம்ம வாங்க முடியாது. பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, பேங்க் வசதி இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. என்ஜிஓ காலனி வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கடைகள் எல்லாம் இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸு தான். உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.